ஆளிலே போலே அழகுள்ள வயிறா
போலே அழகுள்ள வயர்
முன்னுக்கு அப்பால் மண்ணுக்கு காணாய்
அப்பா
மந்திரவாதி குடங்கள்
மந்திரவாதி கடங்காய்.
ஆரிய பத்ரகாளி அம்மை வந்து பிறந்தாள். அப்படியே இருக்கக்கூடிய நேரத்தில்
ஆமாம்மா, அதாவது பாடிக்கொண்டிருக்கக்கூடிய கலைஞர்களை ஆக்கப்படுத்த வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அன்பு அண்ணன்மார்கள் இரண்டு பேர்கள் நமக்கு நூத்தி நாற்பது லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்கள் செய்து வரக்கூடிய தொழிலும் அவர்களுடைய குழந்தைகளும் அது மட்டுமல்லாமல் இந்த அவர்களுடைய சந்ததிகள் இந்த உலகத்தில் பத்திரகாளி அம்மனுடைய திருவருளாலும் சிவ சுடலைமாட சுவாமியுடைய திருவருளாலும் பரிவாத தேவதைகளுடைய திருவருளாலும் வையாங்கு காலம் ஆள வேண்டும் வாழ்த்தி கொண்டு கதையின் போக்கிலே வருகின்றோம்.
அப்படி அங்கே நஞ்சானதை சாப்பிடக்கூடிய நேரத்தில் கண்ணத்திலே நின்ற நஞ்சாகப்பட்டது.
ஆமாம்மா, சரி. ஆமாம்மா,
ஒரு கண்ணதிலே பூவாய் சொருகிறதாம்.
கரு உருவாக திரண்டு
மறு கண்ணதிலே அனலாக சொரிகின்றதாம்.
பூவாய் சொருகின்ற கண்ணதிலே பூங்கொடி பத்திரகாளி அம்மை வந்து பிறக்கிறார்.
அனலாய் சொரிந்திடும் நயனமிதிலே ஆயிலை பத்திரகாளி அம்மை வந்து பிறந்தார்களாம்.
ஆமா, பிறந்த மாகாளி தாயை எடுத்து
அவருடைய தோற்றம் அவருடைய தோற்றம் எப்படி இருக்குது என்று பார்த்தால் பதினாறு சடையிலங்க
பக்கச்சடையாம் பவளச்சடையாம் போருக்கு அலங்காரி பொண்ணு பத்திரமாகாளி
அப்புச்சடையாம் அமிர்தமுகமாம் ஆலிலை போல் திரு வயிறழகா
கப்பரை வருகையில் விளங்க.
நெற்றிப்பிறை உச்சிப்பிறை நேர்விழிக்கு திருவன்பிறை தங்க நல்ல நிறத்தலகி தாயார் பத்திரகாளி அம்மை வந்து அந்த நஞ்சிலை வந்து பிறந்தார்களாம்.
ஆமா, வந்து பிறந்த மாகாளி தாயானவளை எப்படி எடுத்து தாளாட்டுகிறா பாருங்க.
ஆமாமா, எப்படி
ஆரிரரி ஆரிரரி ஆரிரரோ
ஹரிராரோ
ஆரிரரி ஆரிரரோ ஆராரோ
ஹரிரரி ஹரிராரோ
குட்டபுரோ தழைக்க வந்த
அம்மா
பூங்கொடியா மாகாளி
ஹரிரரி ஹராரோ
ஆராரோ
ஹரிரரி ஹரிராரோ.
சலங்கை மாகாளி அம்மா
அம்மா
வடபத்திர மாகாளி
ஏ வலங்கை மகாகாளி அம்மா,
காளி அம்மா
ஏ வடபத்திரே, ஏ மகாளி,
மாயவனிலங்கை எல்லோ
ஏ அல்லா
பொண்ணு பத்திர ஏ மாகாளி
ஓடி ஓடி வா.
பத்திரகாளி எடுத்தழகாக தாளாட்டினாரே.
ஏ
பிறந்த நல்ல மாகாளி தாயானவர்களிடத்து அழகாக தாளாட்டி சீராட்டி பண்போடு கையிலே இருக்கக்கூடிய நேரத்தில்
அம்மா சரி.
ஆமா.
கைலாசம் ஒரு புறமாக தாழ்ந்து கொண்டே வருகிறதா.
சரி.
கைலாசம் தாழ்வதற்கு காரணம் என்னவென்று கேட்கக்கூடிய நேரத்தில் இரு சக்திக்கு ஒரு சக்தி கூட இருந்தமையானா இந்த கைலாசம் மாமலை தாழ்கின்றது என்று சொல்ல இந்த பத்திரகாளி அம்மையானவளை இங்கு இருத்தக்கூடாது, புட்டாபுரம் அனுப்ப வேண்டும் என்று அந்த மாகாளி தாயானவளை பார்த்து சொல்லுகின்றார்.
ஆமா. சரிதான் என்று அம்மா எப்படி?
எம்மா பத்திரகாளி, புட்டாபுரம் ஆனதிலே கோட்டையிட்டு நீ வாழ வேண்டும், அப்படி ஆகட்டும் என்று சொல்ல புட்டாபுரம் ஆனதிலே புகழமர்ற மாகாளியே கோட்டைக்கு மேல் ஏழு கோட்டை குணமுடனே தானமிட்டு.
அம்மா சரி என்று புட்டாபுரம் ஆனதிலே புகழ்பத்திர மாகாளி கோட்டையிலே ஏழு கோட்டை குணமுட.